அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிகழ்வுகள், மருத்துவம் என்று பலதரப்பட்ட விடயங்கள் உங்கள் இல்லங்களின் முற்றங்களுக்கு காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்திலே தாயகத்திலிருந்து திருமிகு கே வி தவராசா அவர்கள், அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கும் திருமிகு கே வி தவராசா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவருடைய அவருடன் இன்று இரண்டு விடயங்கள் பேச உள்ளோம். ஒன்று, சமகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு கிழமைகளுக்கு முன்பு ஐக்கிய ராச்சியத்திலிருந்து இலங்கை வந்திருந்த ஒரு நபர், அவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அது பற்றி பேசுவோம். அதை அடுத்து இன்று நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இன்றைய நாள் தமிழரசு கட்சியினுடைய கூட்டம் தாயகத்திலே நடைபெற்றது. அது அங்கு என்ன விஷயங்கள் நடைபெற்றது என்பது பற்றி மக்களுக்கு அறியப்படுத்த வேண்டியது எங்களுடைய ஒரு ஊடகத்தினுடைய கடமை. அந்த வகையிலே நாங்கள் திருமிகு தவராசா அவர்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். ஒரு சில கிழமைகளுக்கு முன்பு ஐக்கிய ராச்சியத்திலிருந்து இலங்கை வந்திருந்த ஒரு ஈழத்தமிழர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் அவரிடம் அவர் மேல் போடப்பட்ட வழக்கு வந்து அவர் ஐக்கிய ராச்சியத்திலே இந்த உலகத் தமிழர் பேரவையுடன் இணைந்து பணம் சேகரித்தார் என்பதுதான் அந்த வழக்காக பதியப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு ஐக்கிய ராச்சியம் வந்ததாகவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் மேல் ஒரு வழக்கு தாக்கல் பட்டு செய்யப்பட்டிருந்ததாகவும் நாங்கள் அறிகின்றோம். இது பற்றி உங்களுடைய விளக்கத்தை கொஞ்சம் தாருங்கள். இது ஏனென்று சொன்னால், நாங்கள் புலத்திலே இருக்கின்ற பல செயற்பாட்டாளர்கள் இன்றும் தாயகம் பெற முடியாத நிலைமையிலே இருக்கின்றார்கள். இதனுடைய விளைவுகள் இது உண்மையிலேயே திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது புலத்திலே இருக்கின்ற மற்ற செயற்பாட்டாளர்களுக்கும் ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்துவதாக செய்யப்பட்டதா, அல்லது இன்னொரு விடயமாக நாங்கள் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்று புலம்பெயர் தேசத்திலே யாராலும் அங்கீகரிக்க முடியாத, ஒருத்தராலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு ஜிடிஎஃப் என்று சொல்லப்படுகின்ற உலகத்தமிழர் பேரவை எந்த காலத்திலுமே வந்து களத்திலே இறங்கி வீடுகளுக்கு சென்று பணம் சேகரித்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று அந்த ஜிடிஎஃப் என்ற அமைப்பு தாயகத்திலே வந்து இன்று அந்த இமாலய பிரகடனம் என்ற அந்த முன்பு ஏற்கனவே அவர்கள் அந்த ஒரு கூட்டம் ஒரு ஒரு கூட்டம் ஒன்று பௌத்த பிக்குகள் எல்லாரோடும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருந்தார்கள். இப்பொழுது அங்கு வந்து கொழும்பிலும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களிலே வந்து அந்த மகாநாடுகள் நடத்துவதற்காக, இமாலய பிரகடனத்தை நோக்கி மகாநாடு நடத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு ஒரு வெள்ளை அடிக்கும் ஒரு விடயமாக இருக்கும் என்று நீங்க நினைக்கின்றீர்களா? உங்களுடைய கருத்தை நீங்களாம் அந்த இந்த இந்த வழக்கிலே சட்டத்தரணியாக ஆஜராகி இருந்தீர்கள், உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
இந்த விடயத்தை பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக நாங்கள் கலந்துரையாட வேண்டும். ஏனென்றால் அரசியலுக்கு அப்பால் இது ஒவ்வொருவரும் இந்த உறவுகள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், முக்கியமான விடயமாகும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டார்கள். அப்பாவிகள் கைது செய்யப்பட்டு அதன் பிறகு பெரும்பான்மையோர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதிலே இந்த இப்பொழுது வந்து நவம்பர் முப்பாம் தேதி வந்து கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜையும் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட பின்னர் அவர் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரித்தானியா சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பாம் தேதி வரைக்கும் அவர் இலங்கைக்கே விஜயம் செய்யவில்லை. ஆனால் பிரித்தானிய பிரஜையாகி தனது தாயாருடைய இறுதிக்கிரியையில் கலந்து கொள்வதற்காக, ஒரு மகன் என்ற முறையிலே தாயாருடைய இறுதிக்கிரியில் கலந்து கொள்வதற்காக வந்த வேளையிலேயே அவருக்கு எதிராக கட்டுநாயக்க விமான நிலையத்திலே ஒரு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த பயணத்தடை விதிக்கப்பட்டது அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஆஹ் இதுல முக்கியமான விடயம் என்னவென்றால், அவர்களுடைய அந்த கைது நடவடிக்கை நடந்த பிறகு அவருடைய தாயாருடைய மரண சடங்கில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு இந்த வழக்கு இரண்டு தவணைகள் தேதிகள் அழைக்கப்பட்டன. ஒன்று டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியும், மீண்டும் தங்களுக்கு அறிக்கை மேலதிக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருப்பதனால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்னும் ஒரு தேதியை கோரியதனால் கடந்த பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு இந்த வழக்கு அழைக்கப்பட்டது. இதிலே முக்கியமான விடயம் என்றால் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இது யாதெனில், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இவர் பிரித்தானியாவிலிருந்து உலக தமிழ் பேரவையுடன் இணைந்து ஒரு பெண்மணியை பேரையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை நான் கூற விரும்பவில்லை,
பெயர் குறிப்பிட தேவையில்லை,
தேவையில்லை, அவசியமில்லை. அந்த பெண்மணியுடன் இணைந்து நிதியை சேகரித்ததாகவும், பிரித்தானிய பேரவையிலுடைய முக்கிய முக்கியஸ்தர்களுடைய பேரும் அங்கே அவருடைய முதல் அறிக்கையிலே முதல் அறிக்கையில் தொடர்ச்சியாக அறிக்கை பி ரிப்போர்ட்லேயே அவர் பேரை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
உலகத்தமிழர் பேரவை நினைக்கிறேன் இல்லையா?
உலக தமிழர் பேரவை உலகத் தமிழர் பேரவை மன்னிக்கவும் உலகத் தமிழர் பேரவையுடைய பேரையும் குறிப்பிட்டு அந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
அது இணைந்துதான் இவர் நிதியை சேகரித்து, விசேடம் அம்சம் என்னவென்றால் நிதியை சேகரித்தது மட்டுமின்றி நிதியை சேகரித்து விடுதலை புலிகளுக்கு மீளுருவாக்கத்திற்காகவும் விடுதலை புலனாய்வு புலனாய்வுக்காகவும் அந்த நிதியை வேறு, அதாவது போலி கடவுச்சீட்டில் இலங்கை வந்து யாழ் நகருக்கு சென்று அதே போன்று வவுனியாக்கும் சென்று இந்த நிதிகள் வழங்கப்பட்டது என்பதுதான் இவருக்கு எதிராக உள்ள குற்றச்சாட்டு. ஆனால் விசேட அம்சம் என்னவென்றால் இவரை கைது செய்த பொழுது அவர்கள் பிரித்தானிய, அதாவது இங்கே இல்லை இலங்கையினுடைய அவருடைய பெயரும் இலங்கை கடவுச்சீட்டினுடைய இலக்கம் வந்து அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அவருடைய அவர் அங்கிருந்து வந்து வந்து பிரித்தானிய கடவுச்சீட்டை கையளித்த போது அவர்கள் அந்த பெயரை வைத்து, பெயரையும் விசேடமாக அவருடைய பிறந்த தேதியையும் வைத்துத்தான் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இவ்வாறு கைது செய்தவர்கள் உடைய விசாரணையிலேயே இந்த விடயத்தை நாங்கள் நிதானமாக பார்க்க வேண்டும். என்னவென்றால் விசாரணை குறுகிய காலத்து விசாரணைகளை கூறினார்கள், இந்த க இந்த அதாவது நிதி சேகரித்து இங்க வந்து செய்ததாக நிதியை வந்து கையளித்ததாக கூறிய போதிலும் அந்த நிதி யாருக்கு கொடுத்தது என்ற ஒரு எந்த விளக்கமும் இல்லை.
இல்லையா?
ஆறாம் தேதி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் தாக்கல் செய்த அறிக்கையிலையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இதை பார்ப்போம். அவருடைய பலவீனம் தான் எங்களுடைய பலம்.
ஆமாம்.
அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார்கள் யார் யாருக்கு இந்த நிதிகள் சேகரிக்கப்ப வழங்கப்பட்டது என்பதற்காக எந்த ஒரு தரவும் அங்கே குறிப்பிடப்படவில்லை.
இல்லை, நான் திருப்பி ஒரு ஒரு கோடிட்டு கோடிட்டு கேட்கின்றேன்.
தொடர்ந்து
இந்த ஜிடிஎஃப், அந்த குளோபல் தமிழ் ஃபோரம் அல்லது உலகத் தமிழர் பேரவை என்பது வந்து அவர் வலி கிளியராக அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றதா?
முக்கியமாக என்னவென்றால் நாங்கள் வழக்காடுவதற்கு முன்பு அதாவது போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகள் ஒன்று ரெண்டு அறிக்கை அல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவருக்கு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ரெண்டு மூன்று அறிக்கைகளை அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவினரும் பயங்கரவாத பிரிவினரும் அறிக்கைகள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த அறிக்கைகள் அனைத்தையும் நான் குறிப்பிட்ட ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள் அனைத்து அறிக்கைகளையும் பெற்றுக்கொண்டேன்.
ம் ம் ம்
அது மிகவும் கடினமான விடயமாக இருந்தால் பதினைந்து வருடத்துக்குள்ள சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் என்றால் அவர்களுடைய என்ன வழக்கு என்னத்தை குறிப்பிடுகிறார்கள் என்று வைத்துத்தான் நாங்கள் வழக்கை ஆட வேண்டும்.
ஆமாம்.
ஆக அந்த அறிக்கைகளை நான் பார்த்த பிறகு இரவு பகலாக அந்த அறிக்கைகளை பார்த்தோம். நானும் எனது கனிஷ்ட சட்டத்தரணிகளும் பார்த்து தான் இந்த அறிக்கைகளை நாங்கள் தயார் செய்து கொண்டோம். இந்த இந்த இதில் வந்து எந்த விதமான சான்றுகளும் இல்லை.
ம்
அவர் வந்து இவர்கள் கூறுகிறார்களே தவிர எந்த வித விசாரணை விசாரணை வந்து ஏறத்தாழ நான் பத்து பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பார்த்தால் பதினான்கு ஆண்டுகள் கடந்து விட்ட போதிலும் அறிக்கை செய்து தாக்கல் செய்து பன்னெண்டா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டா இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடி முடிவடைகிறது. அப்படி இருந்தும் கூட எந்த விதமான சான்றுகளும் குறிப்பிடவில்லை. அது அதாவது
இல்லை, இதுல சம்பந்தம் இல்லை என்னென்றால் இதுல இந்த சம்பந்தப்பட்டவருடைய கைது வந்து ஒரு மிகவும் ஒரு முரண்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தமிழர் பேரவையினுடைய முக்கிய பிரதிநிதிகள் இன்று தாயகத்தில் நின்று இந்த இமாலய பிரகடனத்திற்காக அங்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதே அவர்கள் உலகத் தமிழருடைய பிரதிகள் என்று தங்களை தாங்களே கூறிக்கொள்பவர்கள். அந்த உலகத்தமிழர் பேரவையுடன் இணைந்து பணம் சேர்த்தார் என்பதற்காக ஒருவர் அங்கு கைது செய்யப்படுகின்றார். இது எந்த அளவுக்கு அந்த ஒரு சட்ட ரீதியாக இது ஒப்புதலாக இல்லை அல்லவா?
இல்ல, ஒரு விடயத்தை நாங்கள் ஒரு
உலகத்தமிழருடைய பேரவைகள் அங்க நிற்கிறோம், அவையில் அரெஸ்ட் பண்ண இல்லை, அவையில் கைது செய்யப்படவில்லை. ஆனால் அவர்களுக்காக வேலை செய்த ஒருவர் வந்து கைது செய்யப்படுகின்றார். இது ஒரு நகைப்புக்குடமான விடயமாக தெரியவில்லையா?
நிச்சயமாக இல்ல, ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், நான் பல ஆயிரக்கணக்கான வழக்குகளை செய்திருக்கிறேன். பயங்கர தடை சட்டத்துக்குள்ளும் அவசரகால விதிகளின் கீழேயும் ஆயிரக்கணக்கான வழக்குகள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட பல பல நூற்றுக்கணக்கான வழக்குகள் வைத்துக் கொள்வோம். ஆனால் நிதி சேகரித்தாக பல வழக்குகள் தாக்கிற பொழுதும் எனக்கு முதல் முதலாக உலக தமிழ் பேரவையுடன் இணைந்து என்ற ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருப்பது இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது அறிக்கையில மட்டும்தான்.
ஆ
இன்று உலகத்தமிழ் பேரவை வந்து நிதி சேகரித்தாக நான் எதுவுமே என்னுடைய என்னுடைய சட்டத்துறை வரலாற்றிலே அவர்கள் இந்த விசேடமாக பயங்கர தடை சட்டத்துக்குள்ளேயோ அல்லது அவசரகால ஒழுங்கு விதியின் கீழேயோ உலகத்தமிழ் பேரவை குறிப்பிடப்படவில்லை ஒரு காலம்.
இல்லை, அதுக்காண்டி தான் நான் இதை கேட்டேன். என்னென்றால் உலகத்தமிழர் பேரவை என்பது வந்து இந்த வரைக்கும் தமிழ் மக்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு அமைப்பு ஒன்று.
ஆனால்
அப்ப இந்த இமாலய பிரகடனத்தை அங்கு கொண்டு வந்து அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேணும் என்பதற்காக முனைப்புடன் செயற்பட்டு கொண்டு வருபவர்கள் இந்த உலகத்தமிழர் பேரவை. அப்ப அவர்கள் அங்கு நிற்கின்ற சமகாலத்தில் இவர் கைது செய்யப்படுகின்றார். அப்படியாயின் மக்கள் மத்தியில இந்த அமைப்பை ஒரு பெரிய அமைப்பாக காட்டுவதற்கோ அல்ல அவர்களுக்கு வெள்ளி அடிப்பதற்காக இப்படியான கைது செய்து பிரமாண்டமாக்கினார்களா என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது அல்லவா?
அப்படி ஒரு நியாயமான சந்தேகங்கள் உருவாக்கினாலும் கூட இங்க ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், நான் சகல அறிக்கையிலும் பெற்றுக்கொண்ட பொழுது இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய அதாவது சர்டிஃபைட் காப்பி நான் எடுத்து வைத்திருக்கிறேன். நான் சாட்சியம் இல்லாமல் கதைப்பதில்லை. அதிலே இருக்கின்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையிலே உலகத்தமிழ் பேரவை இணைந்து என்று இருக்கின்றது. ஆனால் இது நீங்கள் கூறுவது ஒரு நியாயமான சந்தேகத்தை உருவாக்கினாலும் கூட ஏறத்தாழ பன்னிரண்டு வருடங்களுக்கு முந்தி தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை. அப்பொழுது உலகத்தமிழர் பேரவை பற்றிய யாருமே இப்படியான ஒரு விடயத்தை நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. இப்படி அவர்கள் வருவார்கள், வந்து இமாலய பிரகடனத்தை நடத்துவார்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்க்க விடயம். ஆனால் அந்த விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இது திட்டமிட்டு செய்ததாக சொல்ல முடியாது என்றால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அறிக்கை என்னிடம் கைவசம் இருக்கின்றது இருக்கின்றது ஆகவே அந்த ஆகவே இந்த திட்டமிட்டு செய்கிற ஒரு சந்தர்ப்பம் இல்லை.
இருக்கின்றது இல்லை,
ஒரு ஒரு அது ஒரு ஒரு நியாயமான சந்தேகத்தை உருவாக்கினாலும் கூட சாட்சி என்ற ரீதியிலே அது திட்டமிட்டு செயல்பட்டதாக நாங்கள் கவனத்தில் கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய பணிவான பணிவாக நான் கூறிக்கொள்கிறேன்.
முடியாது முடியாது. அப்ப இப்படியான இப்படியான அப்படியான வழக்குகள் அந்த ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்து புலத்திலிருந்து அங்கு வருபவர்களுக்கு அப்ப கைது செய்யப்படக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை கூறுகின்றீர்கள்.
இல்லை, நாங்கள் அது முக்கியமாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக இந்த இந்த வழக்கு நான் பல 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 ஆயிரக்கணக்கான வழக்குல இருந்தாலும் கூட இந்த வழக்கு தனிப்பட்ட ஒரு பிரித்தானிய பிரஜையை பாதிக்கவில்லை. பாதித்தாக இருந்தாலும் கூட முழுதும் எங்களுடைய உறவுகள் அனைவருமே, அதாவது ஈழத்திலே இருந்து ஈழத்திலே இருந்து புலம்பெயர்ந்த எங்கள் உறவுகள் அனைவருக்கும் ஒரு பாதிப்பை உண்டாக்கிய வழக்கு இது என்பதை மறந்துவிட முடியாது.
ம்.
ஏனென்றால் ஒருவருக்கும் கூட தன் தனக்கு எதிராக தனக்கு எதிராக தடையான ஒன்று பெறப்பட்டிருக்கா இல்லையா என்பது கூட ஒருவருக்கும் தெரியாது.
தெரியாது. ஆமா.
அப்படி அதாவது சாதாரணமாக ஒரு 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 நிரபராதி கூட தண்டிக்கப்படலாம்.
ஆமாம்.
அப்படியான ஒரு வழக்கு என்றபடியே எனக்கு பல பல நூ பல நூற்றுக்கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வந்தன. முகமுக நூல்களிலேயும் வந்து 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 எப்படியாவது இந்த வழக்கை இவர் இவர் எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து நீங்கள் இதை அதாவது செய்ய வேண்டும் என்பதை மிகவும் பணிவான கோரிக்கைகள் வைத்தார்கள். என்னை பொறுத்தவரையிலும் எனது உறவுகள் அனைவருக்கும் யாராயிருந்தாலும் வந்து இப்படி நாங்கள் ஒரு குற்றம் செய்திருந்தால் அது வேறு விடயம், அது வழக்காடிக்கிட்டு போவோம். ஆனால் இது வந்து எல்லோருக்குமே பிரச்சனை. எனக்கு தெரியக்கூடியதாக பலர் வந்து பல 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 பயணிகள் வந்து எங்களுடைய உறவுகள் துறை அது ஏர்போர்ட்ல இருந்து இருந்து திரும்பி போனவர்களும் இருக்கிறார்கள்.
ம் ம்.
அப்படி மனப்பயம் ஒன்று இருந்தது அவர்களுக்கு, எப்படி எப்படி போகுது என்று சொல்லி தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
ஏனென்றால் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூற வேண்டும் என்னென்றால், இப்பொழுது வைப்போமே, ஏ ஏ கைது செய்யப்படுகிறார், பேரை விடுவோம். ஏ கைது செய்யப்படும் பொழுது அவர் பி உடைய பேரை குறிப்பிடுகிறார்.
ம் ம்.
பியும் நானும் சேர்ந்துதான் செய்தோம் என்று குறிப்பிடுகிறார். அவர் பியோடு சேர்ந்து செய்தாரா இல்லையா என்பது வேறு விடயம், அது வேறு விடயம்.
வேறு விடயம். ஆமாம்.
ஆனால் பியையும் குறிப்பிடுகிறார்.
ஆமாம்.
குறிப்பிடும் பொழுது அவர்கள் அறிக்கையை தாக்கல் செய்யும் பொழுது எப்படி இந்த அதாவது இப்ப இப்ப இந்த பிரித்தானிலிருந்து வந்த இந்த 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 பிரஜைக்காக மட்டும் பிரஜைக்காக எதிராக ஒரு அறிக்கை தாக்கல் செய்யவில்லை. கொட்டகையில் இருக்கின்ற பெண்மணியினுடைய பேரையும் குறிப்பிட்டு இவர்கள் இருவருக்கும் எதிராகத்தான் தடையான விதி, அதாவது பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
விதிக்கப்பட்டதா?
இருவருக்கு எதிராகத்தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆகவே தெரியாமல் இருக்கலாம்.
ஆமாம். இல்லை, இப்போ நாங்கள் எப்படி இன்னொன்றே பார்க்கலாம்.
ஆகவே நாங்கள் வந்து
என்னென்னு சொன்னால், இப்போ இந்த இப்போ இருக்கிற அந்த ஏகேடியினுடைய அரசு இவர்களே ஏற்கனவே ஒரு புரட்சி செய்து இலங்கையிலே ரெண்டு தரம் புரட்சி செய்து ரெண்டு தரம் தோல்வி பெற்ற ஒரு ஜேவிபி அமைப்பு. அந்த ஒரு புரட்சி அமைப்பிலிருந்து வந்தவர்களே தமிழர்களுக்கு இப்படியான தாங்கள் யார் என்பதை மறந்து ஈழத்தமிழர் தங்களுடைய நியாயமான நேர்மையான நீதியான நிம்மதியான வாழ்வுக்காக போராடிய போராட்டத்தை கூட கொச்சைப்படுத்தி இன்றும் ஈழத்தமிழர்களுக்கு இப்படியான அநியாயங்கள் செய்யும் பொழுது இவர்களை எப்படி நம்புவது? இவர்கள் எப்படி நேர்மையாக தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தருவார்கள் என்ற ஒரு கேள்வி கேள்வி எழுகின்றது அல்லவா?
நிச்சயமாக எல்லோருக்கும் எல்லோருக்கும் அதாவது ஒரு மாற்றம் வேணும் என்பதற்காக, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக விசேடமாக பார்க்க போனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது உதாரணமாக சொல்லுவோம்னா, யாழ்ப்பாணம் எங்களுடைய, அதாவது எங்களுடைய தலைநகரம் என்று திருகோணமலை கூறினாலும் கூட யாழ்ப்பாணம் தான் எங்களுடைய வடக்கு, அதாவது தெற்கில் உள்ளவர்களுக்கு யாழ்ப்பாணம் என்றால் தான் அவர்களுக்கு முக்கியமாக எங்களுடைய தலைநகரம் என்று கூறுவோமே.
ஆமாம்.
அந்த யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசியத்தினுடைய அந்த யாழ்ப்பாண மண்ணிலே ஒரு பிரதிநிதி கூட இம்முறை தெரிவு செய்யப்படவில்லை.
ம் ம் ஆமா.
இதை பார்க்க வேண்டும். இது மக்களுடைய பிழையும் சொல்லப்பட முடியாது. அது எங்களுக்கு கட்சி அதே மாதிரி
இல்ல, மக்கள் பிழை இல்லை. முன்பு இருந்தவர்கள் விட்ட பிழையால் தான் மக்கள் இப்ப இப்படியான தெரிவுக்கு போக வேண்டி வந்தது.
மக்கள், நான் நேரடியாகவே பல பலரோடு உறவாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அது என்னால் நாமல் கதைப்பதை விட நாங்கள் எங்களோட கருத்துக்களை சொல்வதல்ல, மக்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்க வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா
மக்களுடைய தேவைப்பாடுகள், மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டால்தான் நாங்கள் அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்க்க முடியும்.
கேட்டுக்கொண்டு நிச்சயமா நிச்சயம்.
எங்களுக்காக மக்கள் இல்லை, கட்சிக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகத்தான் கட்சி, மக்களுக்காக தான் தலைவர், தலைவருக்காக மக்கள் இல்லை.
மக்கள் இல்லை, மக்களுக்காக தான் கட்சி இயங்க வேண்டும். ஆமா, மக்கள் இல்லையா?
அப்ப இது இதுகளை எத்தனை தலைவர் புரிஞ்சு கொண்டு இருக்கணும்ன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா அந்த வகையில பார்க்கும் பொழுது வன்னியை பார்ப்போமே, வன்னியில பார்த்தா வவுனியா தான் வன்னியில தலைநகரம் எப்பவுமே.
நிச்சயம். ம்
வவுனியால கூட ஒரு ஆசனம் கூட பெற்றுக்கொள்ளவில்லை.
பெற்றுக்கொள்ளவில்லை.
நூற்றுக்கு இருபது வீதமான வாக்குகளோடு நாங்கள் பெற்று பெற்றுக்கொள்ள இல்லை என்றால் என்ன பாரம்பரிய கல்வி அந்த அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது மிகவும் வேதனையான விஷயம்.
அதான் தள்ள தள்ளப்பட்டு. ஆமா
அது எங்களோட அரசியல் முரண்பாடு ஒரு பக்கம் வைப்போம். ஒரு ஒரு தமிழ் மகன் என்ற முறையில, தமிழ் பற்றாளன் என்ற முறையில என்னுடைய கருத்தை சொல்லுகிறேன்.
ஆமா ஆமா.
ஆகவே கவலைக்குரிய விடயம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் என்னவென்றால் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நான் கூற வேண்டியதில்லை. நான் பல பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டத்திலே ஆயுதம் போராடி ஆயுதம் ஏந்தியவர்கள் என்று ஆட்சி புரிகிறார்கள் என்பதை நாங்கள் மறப்பதற்கில்லை. ஆகவே ஆயுதம் ஏந்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புரட்சியின் போது, ஆயுத புரட்சியின் போது பலர் கைது செய்யப்பட்டு பலருக்காக நான் வாதாடி பலரை விடுதலை செய்திருக்கிறேன் நீதிமன்றத்திலே. அது அது ஆயுத போராட்டம் என்ற முறையிலே அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக சட்டத்தரணி என்ற முறையில் அந்த கடமைகளை செய்தோம். அது ஒரு விடயம் அல்ல. ஆனால் அவர்கள் எவ்வளவு தூரத்திற்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், ஓரளவுக்கு தெரியும்.
தெரிந்த விடயம்
அதை இப்போதைக்கு மக்களுக்கு மக்களை பல சொல்ல முடியாது என்றால் மக்களுக்கு அதை நினைவைத்துக் கொள்ள நிலையிலே மக்கள் இல்லை, மக்கள் இல்லை.
இல்லை. ஆமாம்
அது மக்கள் நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையில மக்கள் நிலைமை இல்லை. மக்கள் எத்தனையோ பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, அப்படி
ஆமாம்.
அதாவது வாழ்க்கை தரமே மாறுபட்டிருக்கிறது போல எல்லோருக்கும் தெரியும்.
ஆமாம்
அது வடக்கிலே பார்ப்போமா இருந்தால் பழைய வடக்கு அல்ல, நான் வெளிப்படையாக கூறுகிறேன், அந்த வாழ்க்கை முறையே மாற்றம் அடைந்திருக்கின்றது.
ஆமாம் மாற்றம் மாற்றம் ஆமாம்
ஆகவே அந்த அதாவது சில விடயங்களை நான் கவித்துக் கொள்கிறேன், ஆனால் அப்படியான நிலைமையில் தான் இருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்ன நடந்தது, வடக்கு கிழக்குக்கு என்ன நடந்தது, எப்படி பிரிக்கப்பட்டது பட்டது, பீட்டோமில் என்ன நடந்தது, அப்படி பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம்.
பிரிக்கப்பட்டது. ஆமாம் ஆமாம் நிறைய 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 இது பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலிகளில் நாங்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கின்றோம். இந்த தடை விஷயத்தில் கூட இந்த தடை விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பின்னர் கோத்தபாயா வந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது புலம்பெயர் அமைப்புகளையும் நானூற்றி ஐம்பது அந்த அந்த உள்ள உள்ளடங்களாக தனிநபர்களையும் வந்து தடைப்பட்டியலை கொண்டு வந்தார்கள்.
ஆனால் நான்
அப்பொழுது அவர்கள் தடைப்பட்டியலில் கொண்டு வந்த போது எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், எத்தனை எத்தனை பேர் இறைபதம் அடைந்து விட்டார்கள் என்று கூட ஒரு ஒரு கணக்கு இல்லாமல் வந்து நானூற்றி ஐம்பது பேரை பட்டியலில் சேர்த்தார்கள். பிறகு வந்து ரெண்டு வருடத்துக்கு பிறகு ரெண்டு வருடங்களுக்கு பிறகு அதில் நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட அதை எல்லாம் திருப்பி எல்லாரும் ஃபில்டர் பண்ணி ஒரு முன்னூற்றி ஐம்பது பேரை கொண்டு வந்தார்கள். அதுக்கு பிறகு மூன்றாவது பட்டியலை ஃபில்டர் பண்ணி இருநூற்றி ஐம்பது பேரை கொண்டு வந்து வந்தார்கள். பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்த பிறகு திருப்பி ஒரு நூற்றி ஐம்பது பேரை கொண்டு வந்து இப்பொழுது அதிலே அதிலேயும் பல பேரை அகற்றி இப்போ ஒரு சிறிய ஒரு பட்டியல் ஒன்றை வைத்திருக்கின்றார்கள். அப்போ இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து ஈழத்தமிழர்களுக்கு இப்படியான இந்த தடைப்பட்டியல் கொண்டு வரதும் பயங்கரவாத பட்டியல் இடு இடுவதும் அவர்களை ஈழத்தமிழர்களுக்கு எதிராக வழக்குகளை தொடுப்பதும் வந்து இது காலங்காலமாக இலங்கை அரசிலே ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடக்கின்ற விடயங்கள். இதிலே புலம்பெயர் மக்களும் அதாவது தாயகம் செல்கின்ற எங்களுடைய உறவுகள் வந்து இந்த விடயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இன்று இந்த விடயத்தை பற்றி பேசினோம். மற்றொரு நாங்கள் நிறைவு கொண்டு வருகின்ற நேரமாகின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் பேச வேண்டும். இன்று இன்று அதாவது இருபத்தெட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்று தாயகத்திலே இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டம் நடைபெற்றதாக அறிந்தோம். இந்த தமிழரசு கட்சி ஒரு பாரம்பரிய கட்சியினுடைய இந்த இழுபறி நிலை வந்து இன்னும் முடிவுக்கு வந்ததாக தெரியவில்லை. அதை இல்லாமல் சின்ன பின்னமாகி சீரழித்து பிறகுதான் மேல கவனமாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இன்று நடந்த கூட்டத்தில் நடந்த விடயங்களை உங்களால் சொல்ல முடியுமா இருந்தால் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நான் சில விடயங்களை கேள்விப்பட்டேன். ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், எழுபத்தைந்து ஆண்டுகளை தமிழரசு கட்சி நிறைவு செய்த போதிலும் எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு நிறைவு செய்து விட்டோம். எழுபத்தி ஆண்டுகள் பவள விழாவும் கொண்டாடி முடிந்து விட்டது. ஆனால் வரலாற்றிலே விசேடமாக பார்க்க போனால் வரலாற்றிலே எட்டு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் காலத்துக்கு காலம் மாறி மாறி வந்திருக்கிறார்கள். திரும்பவும் ஒருவர் வந்து திரும்பவும் வந்து அப்படியாக. ஏனென்றால் எங்களுடைய ஒரு விடயத்தை நான் இந்த விடயத்தை தான் என்று எனக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கின்றது. இரண்டு கட்சி தலைமைத்துவத்துக்கு போட்டி போடுவதற்காக போட்டி போடுவதற்காக திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் விளைந்த பொழுது தலைமை பதவிக்காக நான் எடுத்து இந்த விடயத்தை ஜனவரி மாதம் பத்தாம் தேதி நல்ல நினைவிருக்கின்றது. நான் எடுத்து இந்த எட்டு பேருடைய முன்னாள் தலைவர்களுடைய இதையும் கூறி விடயத்தை கூறினேன். எங்களுடைய கட்சி மற்ற எல்லா கட்சியிலும் காட்டி வேறுபட்ட கட்சி என்று. என்னடா நாங்கள் உரிமைக்காக போராடுவோம். அதாவது எங்கட ஒரு எங்கட மண்ணுக்காகவும் எங்கட ம மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் தான் நாங்கள் எங்களுடைய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ளேயே ஒரு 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 விட்டு கொடுப்புகள் முக்கியம் வாழ்க்கையில. விட்டு கொடுப்புகள், ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு விட்டு கொடுப்புகள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வெற்றி பெற முடியாது. எங்களுக்குள்ளே ஒரு போட்டி என்று வருமா இருந்தால் அந்த போட்டி எவ்வளவுதான் ஜனநாயகம் என்று கூறினாலும் கூட வெளிப்படையாக எங்களுக்கு தெரிந்த விடயம் தானே. ஜனநாயகம் என்ற போர்வையிலே வந்து கூறப்படலாம், அந்த ஜனநாயகத்திலே போட்டி விடுவோம் என்று. அது அல்ல விடயம். கட்சிக்குள்ளே இருந்த கடந்த எட்டு தலைவர்மாரும் ஒரு காலமும் போட்டியிடவில்லை. அவர்களுடைய ஒரு புரிந்துணர்வு இருந்தது. ஆனால் இங்கே வந்து என்று அந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி நான் கூறிய பொழுது அப்பொழுது நான் கூறுறேன், நீங்கள் ஒரு வருடத்துக்கு ஒருவர் தலைமை தாங்கிக் கொள்ளுங்கள், ஒரு வருடத்துக்குள்ளே மறுபடியும் அந்த மாற்றம் வரும் பொழுது மற்ற தலைவர் எடுக்கலாம். ஆனால் பெயரை கூற விரும்பவில்லை, அவர்கள் விரும்பவில்லை விரும்பவில்லை. இறுதியாக என்ன நடந்தது? இது வந்து நான் கூறுவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னும் ஒரு பன்னிரண்டு நாளிலே ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போகுது. ஆனால் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது.
இன்னும் இருக்கிற நிலுவையில் இருக்கின்றது.
பொதுக்குழு பொதுக்குழு செயலிழந்து விட்டது. பொதுக்குழு இல்லை என்று சொன்னால் பொதுக்குழு தான் தெரிவு செய்கிறது. எல்லாரும் தெரிவு செய்யப்பட்டாலும் போது அங்கீகரிக்கப்படணும், பொதுக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
பொதுக்குழு. இன்றைய கூட்டத்தின் இன்றைய கூட்டத்தின் முடிவு என்ன, எப்படி முடிந்தது?
ஆனா இப்பொழுது இன்றைய கூட்டத்துக்கு ஒரு விசேடமான ஒரு இன்றைய கூட்டம் வந்து ஒரு ஒரு கேலி கூத்தாகத்தான் நடந்திருக்கிறது தான் என்னால் கூற முடியும். ஏனென்றால் ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் தான் இருக்க முடியும்.
நிச்சயமா
யாரோ சரியாக இரும்பலையோ, அதாவது கட்சிக்கு ஒருத்தன் தான் தலைவராக இருக்க முடியும், இரண்டு தலைவர் இருக்க முடியாதே. ஆகவே இப்பொழுது என்ன நடந்திருக்கின்றது? இது இதுதான், அதாவது மத்திய குழு என்று கூடப்பட்டது கூடப்பட்டதாக கேள்விப்பட்டேன்.
ம்
நான் கட்சியிலே பதின பதினான்கு வருடங்கள் இருந்து தொடர்ந்தும் என்னோட இனத்துக்கு துரோகம் செய்து கொண்டோ இனத்துக்கு இனத்துக்கு துரோகம் செய்கிற செயல்பாட்டில் நான் கலந்து கொள்ள விரும்பாபடியால் நான் விலகிவிட்டேன், நீங்கிவிட்டேன்.
விலையாச்சு,
ஆனால் இப்பொழுது நான் பேசுகிறேன் தமிழரசு கட்சியினுடைய ஒரு அனுதாபியாக பேசவில்லை, ஒரு மக்களில் ஒருவனாக, தமிழ் தேசிய பற்றாளனாக, மக்கள் ஒருவனாகத்தான் என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், தமிழரசு கட்சியினுடைய தமிழ் அதாவது மத்திய குழுவிலே வந்து ஒரு மத்திய குழுவினால் ஒரு தீர்மானம், மத்திய குழுவில் ஒருவரை விலக்குவதாக இருந்தால் கூட மத்திய குழு தீர்மானம் எடுக்க முடியாது, அது பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
எடுக்க முடியாது.
உதாரணமாக நான் கூறுகிறேனே, ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் அங்கே தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது கட்டி அணைத்து நாங்கள் ஒரு அணியாக செல்வோம் என்று கூறியவர்கள் மறுகவும் ரெண்டு அணியானார்கள். ஒருவர் செயலாளர் கேட்டார், அது பிரச்சனையாக வந்தது. அங்கே வந்து மத்திய குழுவிலே வந்து முடிவு எடுக்கப்பட்டு பொதுக்குழுவுக்கு பொதுக்குழு அழைக்கப்பட்டது என்றால் பொதுக்குழு அங்கீகரிக்க வேண்டும்.
ம்.
பொதுக்குழு அங்கீகரிக்கப்படியா அங்கீகரிக்கிறதுல பிரச்சனை வந்தபடியால் தான் பிரச்சனை வந்தவுடன் நீதிமன்றத்துக்கு சென்று இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது.
ம்.
அதில் விசேட அம்சத்தை நான் கூற வேண்டும். நான் ஸ்ரீதரனுக்காக வேண்டும், தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்காக வேண்டும், கோதாசனுக்காக வேண்டும் நான் ஆஜரானேன் அந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகி முதல் நாளே முதல் நாளே நான் ஒரு கலந்து ஆலோசித்தோம். கலந்து ஆலோசித்து இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாது, எங்களுடைய பிரச்சனை வீட்டு பிரச்சனை, வீட்டுக்குள்ளே தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடி அடிப்படையிலே நான் அது சொன்னேன்.
வீட்டுக்குள்ளே செய்து கொள்ளவும். ம். ம்.
நான் கதைத்து ஏழு எதிராளிகளை பேர் குறிப்பிடப்பட்டிருந்த சுமந்திரன் அவர்கள் அஞ்சாம் எதிராளி, அவரை தவிர மிச்சம் ஆறாம் எதிராளி, மிச்சம் அவர் அனைத்து எதிராளிகளும் நாங்கள் பதிவேட்டிலே வந்து கையெழுத்திட்டோம். அதாவது வழக்காளி கோருகிற கோருகிற நிவாரணங்களை வழங்குகிறோம் என்ற பிரச்சனையை முடிக்க வேணும்.
ம். ம்.
பிரச்சனையை முடிச்சு நாங்கள் பொது பொதுக்குழுவை கூட்டி தெரிவு செய்து கொள்ளலாம். ஆனால் அன்று கையெழுத்து விட்டு ஆறு பேர் கையெழுத்து விட்டார்கள். அந்த அன்றைய தினம் திரு சுமந்தர் சுமந்திரன் கௌரவ உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுக்கு வர முடியவில்லை தாயார் இறுதி இறுதிக்கிரிய காரணமாக. பிறகு அவர் வந்தார், பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வந்தார். வந்து அவர் அவரும் மற்ற இருவரும், அதாவது கட்சிக்குள்ளே எங்களோட கையெழுத்து வைத்தவர்கள் இருவருமா சேர்ந்து கையெழுத்து வைத்த பிறகு, பேரை குறிப்பிட விரும்பவில்லை, கையெழுத்து வைத்த பிறகு மூவருமா சேர்ந்து ஒரு சத்தியகிரகத்தை அணைத்தார்கள். தாங்களுக்கு அது நாங்கள் இந்த நிவாரணம் கொடுக்க விரும்பவில்லை என்று.
ம். ம்.
ஆனால் விசேட அம்சம் என்னவென்றால், கொடுத்திருந்தால் வழக்கு எப்பயோ முடிஞ்சிருக்கும். ஏழு மாதத்துக்கு பிறகு அந்த மூவரும் திரும்பவும் சத்தியாரசு கொடுத்து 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 சத்தியகிரகத்தை தாக்கல் செய்துவிட்டு கூறுகிறார்கள், நாங்கள் வழக்காளியுடைய வழக்காளியுடைய வேண்டுதலை, அதாவது அவர் அவருடைய கோரிக்கைகளை, அவருடைய அவருடைய வேண்டுதல்களை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் என்று கூறுகிறார்.
பூர்த்தி செய்வோம், நிறைவேற்றவும்.
என்ன விடயம் என்றால், ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். இப்பொழுது தமிழிசை கட்சியினுடைய மத்திய குழுவுக்கு பதில் தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்ய, மன்னிக்க வேண்டும், சி வி கே சிவஞானம் தெரிவு செய்யப்பட்டார்.
சி கே சிவஞானம்.
C V K Sivagnanam. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், தலைவர் இல்லாத வேளையிலே தான் உபதலைவர் தலைமை தாங்க.
ம்.
இது ஒரு குளம் பாலகனுக்குன்னு இல்லை.
ஆமாம்.
இப்ப நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் ஆக்டிங் மேஜிஸ்ட்ரேட் இல்லை இடத்துல ஆக்டிங் மேஜிஸ்ட்ரேட் வரலாம், சரியோ?
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்.
அப்ப அப்ப மத்திய குழுவில வந்து இவர் தலைமை தாங்கிறாராம், அரசியல் குழுவுல வந்து மாவை சேனாதிபதி தலைமை தாங்கிறாராம்.
மாவை சேனாதிராஜா தலைமையாங்க.
இது என்ன?
நாங்கள் நிறைவுக்கு நாங்கள் நிறைவு கொண்டு வரும் நேரம் வந்து வந்துவிட்டது. இல்லை, ஒரு விடயத்தை மட்டும் நான் கூறிக்கொண்டேன் என்று சொன்னால், இப்ப தாயத்திலே வந்து இந்த வீடு வீடு வந்து காலத்துக்கு காலம் பிரித்து புது ஓலை போட்டு மேய்வார்கள். அதுபோன்றுதான் இந்த தமிழரசு கட்சி இந்த வீடு வந்து திருப்பி மே ஒரு பிரித்து மேயப்பட வேண்டிய ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இன்று செயற்படுகின்றது. இங்கு இருக்கின்ற இந்த முதியோர்கள் அனைவரையும் அகற்றி இளையோர்கள் இதிலே வருவதற்கான வேலை திட்டங்களை வந்து முன்னெடுக்க வேண்டியது வந்து அந்த கட்சியில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் மட்டுமன்றல்ல, மக்களும் மக்களும் இதில் விழிப்புணர்வாக செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கின்றது. இன்றைய சந்தர்ப்பத்தில் நீங்கள் கலந்து கொண்டு இரண்டு விடயங்களை பற்றி பேசியிருந்தீர்கள். இந்த தடைப்பட்டியலில் இருந்தவர் அங்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டமையும், மற்றது தமிழரசு கட்சியில் இன்று நடந்த கூட்டம் பற்றியும் கூறியவர்கள். எங்கள் அந்த தரப்பட்ட அந்த நேர ஃப்ரேமுக்குள் நான் முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றபடியால் நான் இன்று இந்த இந்த நேர்காணலை நிறைவு செய்துள்ளோம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுடன் கலந்து பேசியதற்காக மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
இந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்களுக்கும் என் உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.